Hi friends, welcome to Sandhya Kutty Channel. பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. எந்த கப்பால் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. அப்போதான் வந்து கிறிஸ்பியாக ஒட்டி வராமல் நல்லா வரும் நமக்கு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கப்பு ரவையை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் பண்ற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்ப பாருங்க, தண்ணி நல்லா முழுமையா ரவை உறிஞ்சி வந்துடுச்சு. இப்ப மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. நல்லா அந்த ஆவிலேயே நல்லா வெந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இது கரெக்டான பக்குவம். ஒரு முறை நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கை பொறுக்கிற சூடு வந்தாவே கரெக்டா இருக்கும். ரொம்பவும் ஆறி போகக்கூடாது. இந்த அளவுக்கு உதிரியா சேர்த்துட்டு எந்த கப்பால நீங்க ரவையை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே ஈக்குவலா வந்து உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு இது போல மசிச்சு வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரே அளவா இருக்கும்போது நல்லா கிறிஸ்பியா ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. இப்போ இது கூட கொஞ்சமா கொத்தமல்லி இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், நான் வந்து இன்னைக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்க பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது சேர்க்கும் போது தான் நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்த பிறகு இதே வந்து கரெக்டா இருக்கும். சப்போஸ் வந்து தண்ணி பத்தலான்னும் போது கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற பொருட்களை எல்லாமே ஒன்றை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு நீங்க அழுத்தம் கொடுத்து பிசைறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் நல்லா மொறுமொறுப்பா வரும் நமக்கு. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த தண்ணியை வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அப்படியே தண்ணி சேர்க்கணும்னா கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து தண்ணி நமக்கு தேவைப்படும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் வந்து பத்தாத பட்சத்துல நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப பாருங்க, நான் கொஞ்சமா வந்து மாவு எடுத்துக்கிறேன். நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் கைகளால நல்லா ரவுண்ட் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப இது போல தேய்ச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க திரட்டி எடுத்துக்குங்க. பாருங்க, இது போல செய்து எடுத்துக்கிட்டு ரிங் முறுக்கு மாதிரி அப்படியும் செய்துக்கலாம். இல்லை நான் வந்து லீவ்ஸ் மாதிரி நான் செய்து எடுத்துக்கிறேன். திரும்பவும் வந்து நான் இன்னொரு பீஸும் செய்து காமிக்கிறேன் பாருங்க. நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கல. நீங்க சப்போஸ் வந்து தண்ணி பத்தலன்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டுறாதீங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்தீங்களன்னா இந்த பக்குவத்துக்கு வரும். கொஞ்சம் கூட கிராக் விழாதுங்க. நம்ம சேர்த்துருக்கிற பக்குவம் வந்து இது போல செய்து எடுத்துக்கிட்டு பசங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க இந்த டிசைன்ல பண்ணி கொடுத்தீங்களான்னா. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து எடுத்துட்டு வந்துட்டோம். பார்க்கும்போது எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. அதே போலதான் இருக்கும் டேஸ்டும் கூட. இப்ப ஒரு கப்பு ரவையை எடுத்துக்கிட்டோம். ஒரு கப் அளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு எவ்வளவு ஸ்நாக்ஸ் வந்திருக்கு பாருங்க. இப்ப இதை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஆயில் நல்லா சூடுபடுத்திக்கிட்டோம். இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. ஹை ஃபிளேம்ல வந்து வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம சேர்க்கக்கூடிய இந்த ரவையும் உருளைக்கிழங்கும் சட்டுன்னு வந்து கருகி போயிடும். மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்கன்னா உள்ள நல்லா வெந்து வருங்க.
இது போல தான் இருக்கணும். நம்ம போடும்போது குட்டி குட்டி பபுள்ஸாக வந்து வரணும், அந்த மாதிரி இருக்கணுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து எண்ணெயில போடுற அளவுக்கு வருதோ அந்த பாருங்க, எந்த அளவுக்கு உங்களால எண்ணெயில வந்து போட முடியுதோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. நான் வந்து எடுத்து இருக்கிற பீஸ்ல வந்து பாதி அளவுக்கு நான் இதுக்குள்ள நான் சேர்த்துட்டேன். நான் இது அதுவா எழும்பி வரட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து வெயிட் பண்ணலாம். பாருங்க, அதுவா வந்து மேல எலும்பி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டா இது போல திருப்பி விட்டுக்குங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் முழுமையா அடங்கட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். பாருங்க, முழுமையா வெந்து வந்துடுச்சு. இப்ப வந்து நான் எடுத்துக்க போறேன். இந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையா அடங்கின பிறகுதான் நீங்க வந்து எடுத்துக்கணும். அப்பதான் வந்து நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுப்பா இருக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து சாஃப்டா வந்து இருக்கும், சாப்பிடறதுக்கு நல்லா இருக்காது. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு வந்து கிறிஸ்பியா வந்து இருக்குன்ட்டு. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம இன்னொரு பேட்சையும் வந்து போட்டுட்டு பிறகு பார்க்கலாம்.
ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான இந்த மொறு மொறு ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரவை இருந்தாலே போதுங்க, சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செய்து முடிச்சிடலாம். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.